வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா, நான் பான் மூவி பார்த்துக்கிட்டு பண்ணக்கூடிய கைப்பழக்கத்தை விட்டுவிட்டேன். ஏன்னா வந்து அன்லிமிட்டெட் டேட்டா இப்போ அவரால் போட முடியல. இல்லை அன்லிமிட்டெட் டேட்டா போட்டதுனால ஆண்மைக்கு டாட்டா காட்டினதுனால கூட அவர் கைப்பழக்கத்தை விட்டுருக்கலாம், சரியா? இல்லை வந்து இவர் கைப்பழக்கம் பண்ணதுக்கு யாரும் பேட்டா கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். ஸோ வந்து கைப்பழக்கத்தை விட்டுட்டார். இனி தினமும் சிறிய அளவில் அஸ்வகந்தா, பூனைக்காளி விதை, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி மூன்றையும் கலந்து பாலில் அருந்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா வந்து கைப்பழக்கத்தை விட்டாச்சு அப்படின்னாலே ஒரு மைண்ட் கண்ட்ரோல் வந்திருக்கு. ஸோ இந்த மைண்ட் கண்ட்ரோலை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு நாம் பார்ப்போம். முதல்ல வந்து மைண்ட் கண்ட்ரோலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு பூதம் இருக்குது. அது என்ன பூதம்னா பஞ்சபூதத்தில் அது ஒரு பூதம், நீர், ஹைட்ரோதெரப்பி. முதல்ல வந்து மனசை நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா காலையில் 1 மணி நேரம், இரவு 1 மணி நேரம் குளித்தாலே மனசு கட்டுப்பாடு உண்டாகும். நிறைய பசங்களுக்கு அந்த இரவு நேரத்தில் கைப்பழக்கம் பண்ணுன்ற அந்த டெம்ப்ட் வர்றப்போ நான் சொன்னது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம தம்பிகளுக்கு மிக மிக அற்புதமாக பயன்பெறுது. கையை அடிக்கணும், படம் பார்த்து கஞ்சியை கீழே கொட்டணும்னு நினைக்கிறவன் உடனே ஒன்றும் வேண்டாம், நல்லா போய் குளி, ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் தண்ணியிலே இருந்துட்டு அதுக்கப்புறம் கையடிக்கிற எண்ணம் இருக்கான்னா வராது. ஏன் அப்படின்னா வந்து இந்த நரம்புகள் சார்ந்த உஷ்ணநிலை, அதனால் வரக்கூடிய சிந்தனை வயப்பாடு, இந்த சிந்தனையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கையடிக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகும். அந்த நரம்பை வந்து நீங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் மோடுக்கு கொண்டு போகிறப்ப, ரிலாக்ஸேஷன் மோடு கொண்டு போகிறப்ப வந்து கைப்பழக்கத்தை குறைக்கலாம். இன்னும் ஒரு சில தம்பிகளுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன், உனக்கு பிடிச்ச நல்ல மெலோடிஸ் ஒரு 10 பாட்டு கேட்டுட்டு கையடி. 10 பாட்டு கேட்டுட்டு 8 தொகை 10 பாட்டு மாதிரி 10 பாட்டு கேட்டுட்டு கையடி. இல்லைன்னா நல்லா டி ராஜேந்தர் பாட்டை போடு, சோக பாட்டாக ஒரு 10 பாட்டு போடு. ஆமாம், இல்லை இதயமே இதயமேனு வெடிக்க விடு. ஒரு 10 பாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கையடிச்சு பாரு. ஒன்று 10 பாட்டு முடிகிறதுக்குள்ளே தூங்கிடுவேன், இல்லை 10 பாட்டு முடிஞ்ச உடனே சிந்தனை சரியாக வந்துடும். இது வந்து கையடிக்கிறதை குறைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழி. இன்னொன்று, உனக்கு இரவு நேரத்தில் கையடிக்க தோணுதா, ஒரு 10 நாளைக்கு நைட்டு சாப்பிடாத.
இரவு நேரத்தில் எதுவுமே குடிக்காத. வேணும்னா ஒரு லெமன் ஜூஸ் அடி, இல்லைன்னா சாத்துக்குடியை சாப்பிடு. ஸோ ஏதாவது ஜூஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு தூங்கிப்பார், கைப்பழக்கம் தோணாது. எப்போவுமே வந்து எக்ஸசிவ் எனர்ஜி எடுக்கிறப்போ, இப்போ மதியம் வந்து நிறையா வந்து ஒரு தந்தூரி சிக்கன் சாப்பிட்ருப்ப, ஈவினிங்கில் வந்து ஒரு ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்ருப்ப, இல்லைன்னா ஒரு ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்ருப்ப, நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே வேறு எதையாவது சாப்பிடுவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ரத்தத்தில் வந்து அதிகமான ஒரு எனர்ஜி, கொழுப்பு சத்து சார்ந்த எனர்ஜி சேர்றப்போ அதன் அடிப்படையில் ஒரு ஸ்டிமுலேஷன் வரும். ஒரு சிலருக்கெலாம் வந்து இரவு நேரத்தில் சிக்கன் சாப்பிட்றப்பே தூக்கம், லெக் பீஸ் மாதிரியே. அப்புறம் அதை என்ன பண்ணுறது, ஒன்று கல்யாணம் பண்ணியிருந்தால் எதையாவது ஒன்று பண்ணுவான், கல்யாணம் பண்ணாதவன் என்ன பண்ணுவான், அதை அப்படியே கவுத்தி விட்ருவான். ஸோ இதுதான் வந்து நடக்கும். அப்போ என்ன அப்படின்னா வந்து இந்த உணவு முறைகளை மாற்றுறப்ப கண்டிப்பாக கைப்பழக்கத்தை குறைக்கலாம். இப்போ உங்களுடைய கேள்வியில் வந்து அஸ்வகந்தா, பூனைக்காளி, தண்ணீர் விட்டான், இது எல்லாமே வந்து நீரோ ஸ்டிமுலேட்டர். ஸோ நீரோ ஸ்டிமுலேட்டரை வந்து நீங்கள் வந்து இரவு நேரத்தில் எடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் கைப்பழக்கத்துக்கான வாய்ப்பு அதிகமாகும். ஸோ அதனால் வந்து இந்த செடேட்டிவ் மெத்தடில் உங்களை வந்து தூங்க செய்யக்கூடிய அளவுக்கு நீரோவை வந்து அப்படியே வந்து சாஃப்டாக ரிலாக்ஸ்டாக ஆக்கக்கூடிய மருந்துகளை இரவு நேரத்தில் சாப்பிடணும். இப்போ நீரோவை வந்து நீரோ சார்ந்த ஸ்டிமுலேஷன் இல்லாமல் மைண்டு நல்லா கண்ட்ரோல் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து வல்லாரை the best medicine, வில்வம் ரொம்ப ரொம்ப நல்லது, அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய மருதம்பட்டை நல்லது. ஸோ நாங்கள் வல்லாரை கேப்சூல்ஸு, வில்வம் கேப்சூல்ஸு, மருதம்பட்டை கேப்சூல்ஸ் எல்லாம் வந்து ஆதவன் பார்மாலே கிடைக்கும். நல்லா பியூரிஃபைடாக எக்ஸ்ட்ராக்ட் மெத்தடாலஜியில் நாங்கள் பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் எங்களோட ஆலோசனை அடிப்படையில் நீங்கள் எடுக்கிறப்போ வந்து இரவு நேரங்களில் எடுக்கணும். இரவு நேரத்தில் பொக்கிஷம், பாவன ஜீரா, ஹார்ட் சுரக்ஷா, வெத்தலை மாத்திரை இதெல்லாம் வந்து நாம் தர்றோம் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நர்வ் வந்து ரிலாக்ஸ்டு மோடுக்கு போயிடும். பிரெயின் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் மெத்தடுக்கு போயிடும். ஸோ இரவு நேரத்தில் வந்து நல்ல ஒரு தூக்க நிலையை நாம் உருவாக்கணும் அப்படின்னா தான் அந்த இரவு நேரத்தில் லோன்லியாக தனிமையாக இருக்கிறப்ப சும்மா தானே இருக்கிறோம், கொஞ்சம் நேரம் ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்போம்னு படிக்க மாட்டான். சும்மா தானே இருக்கோம், ஆமாம், இடது கையை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கியரை போடுவோன்னு போடுவான். First gear, second gear, third gear, அப்புறம் ஆயில் அவுட் ஆயிரும். அப்புறம் இவன் பாயில் ஆயிடுவான், பாயும் பாயில் ஆகிடும், அது வேறு. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அப்போ தனிமையில் இருக்கிறது, தனிமை தான் வந்து நிறைய பேரை கைப்பழக்கம் பண்ண தோணும். ஸோ அதெல்லாம் வந்து நாம் வந்து குறைக்கணும். இரவு நேர உணவுகள் வந்து ரொம்ப சாஃப்டாக, உணர்ச்சியை வந்து அதிகப்படுத்தாத உணவாக இருக்கணும். நீங்கள் வந்து இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு, திருமணம் ஆகாதவங்க இரவு நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லைன்னு ஒரே ஒரு பிரின்சிபல் போட்டு பாருங்கள், கைப்பழக்கம் குறைஞ்சிரும். எப்போ வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தண்ணி அடிக்கிறது, பாக்கு போடுறது, வேறு சில நார்கோட்டிக்ஸை வந்து யூஸ் பண்ணுறது, ஸோ வந்து ஹெவியாக திடமான உணவுகளை சாப்பிட்றது, அசைவ உணவுகள் சாப்பிட்றது, இதுதான் வந்து கையடிக்க தோணும். ஸோ வந்து கைப்பழக்கம் மறக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இரவு நேரத்தில் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. அஸ்வகந்தா, பூனைக்காளி, தண்ணீர் விட்டான் கிழங்கு இதெல்லாம் நீங்கள் வந்து எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னா வந்து பகலில் சாப்பிட்லாம். காலையில் சாப்பிட்ட பிறகு அதை நீங்கள் வந்து நல்லா கரெக்டாக பண்ணணும். அஸ்வகந்தாலாம் வாங்கினீங்கன்னா பாலில் போட்டு வேக வச்சு காய வச்சு பொடி பண்ணிக்கணும். பூனைக்காளியும் அப்படி தான். நல்லா வந்து சூடான பாலில் பூனைக்காளியை ஊற வச்சிங்கன்னா மேலே உள்ள தோலை எடுக்கலாம். தோலை எடுத்துகிட்டு அதை பவுடர் ஃபார்ம் பண்ணி அதை சாப்பிட்லாம். தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து பாலில் போட்டு வேக வச்சு காய வச்சு அப்படி தான் பொடி பண்ணணும். நிறைய பேர் ஆர்வ கோளாறில் போய் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கி அப்படியே பொடி பண்ணி சாப்பிட்றப்போ வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வராமல் வந்து பார்த்துக்கோங்க. காலையில் இது சாப்பிட்லாம். மதிய வேளையில் வந்து சோத்துக்கத்தாழை, சந்தனம் சார்ந்த மருந்துகளை எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து இரவு நேரத்துக்கான நரம்பை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபங்க்ஷனை கொண்டு வரலாம். இரவு நேரத்தில் வந்து கம்பல்சரி வந்து எடுக்கக்கூடிய மருந்து அப்படின்னா வல்லாரை சாப்பிட்லாம். வல்லாரை, அருகம்புல், வில்வம், நான் சொன்ன மருதம்பட்டை, நாவல் கொட்டை, மாதுளம்பழ தோல், அதாவது மாதுளம்பழ தோலை பொடி பண்ணி சாப்பிட்றது, மாதுளம் பழம், இதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த எழுச்சி நிலைன்றது உடம்புக்குள்ளே நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். அதிகாலையில் நல்ல விரைப்பு நிலை இருக்கும். அட் the same time வந்து உங்களுக்கு வந்து மைண்ட் கண்ட்ரோல் கிடச்சிரும். ஸோ வந்து சுய இன்பம் இல்லாமல் உங்களை நீங்களே அடக்கி ஆளலாம். இது சார்ந்த மருந்துகளை நான் என்ன சொன்னேனோ அது மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.